ஏண்டி, நிச்சயத்துக்கு இன்னும் நாள் இல்லடி. வா, என் கூட வந்தானா ஒரு எட்டு போய் பிளவுஸ் எப்படி தைக்கணும் என்ன ஏதுன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு வந்துடலாம். சட்டுப்புட்டுன்னு ஒவ்வொரு வேலையை பார்த்தா தான் நடக்கும். இப்பதான் நிச்சயத்துக்கு 10 நாள் இருக்கு, 5 நாள் இருக்குன்னு வா. கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள நிச்சயம் வந்துடும். சட்டுப்புட்டுன்னு வேலையெல்லாம் முடிக்கணும் முடி. கிளம்பு, ஒரு எட்டு போயிட்டு வந்துருவான்.
ஏக்கா, உனக்கு தெரியாதா? இல்லை நீ இருந்து பார்த்து பண்ண வேண்டியதானே? என்ன எதுக்கு கேட்குற?
தெரியும்டி, ஆனா இந்த காலத்து பிள்ளைங்க தான் மேட்சிங்லாம் வேணாம், கான்ட்ராஸ்டா போடணும்னு நிறைய சொல்றீங்களே, அதெல்லாம் எங்களுக்கு ஒன்றும் தெரியாது. உங்களுக்கு எப்படி வேணுமோ அதை நீங்களே சொல்லிட்டீங்கன்னா அது மாதிரி எடுத்து தைச்சிட்டோம் பாத்தியா?
ஏக்கா, எனக்கு அப்படியெல்லாம் ஒன்றும் ஆசையெல்லாம் இல்லைக்கா. எப்படி நல்லா இருக்கும்னு உங்களுக்கு தெரியாதா? நீங்கள் என்ன புடவைய பார்க்காதவங்களா இல்லை கட்டாதவங்களா? உங்களுக்கு தெரியும்க்கா. நீங்கள் பார்த்து என்ன செஞ்சாலும் எனக்கு சம்மதம் தான்.
சரி விடு, நீ வீட்லயே இரு. வெயில் எதுக்கு கடந்து அலைஞ்சுக்கிட்டு? சித்திரை வெயில் மண்டைய பொளக்குது. நீ வீட்லயே இரு, நான் ஒரு எட்டு போய் துணியை கொடுத்துட்டு வந்துடுறேன். வசந்தி தெப்பா, இன்னும் 4 நாள் தானே இருக்கு.
சரிக்கா.
அப்படியே புடவை கீழே ஃபால்ஸ் வச்சு அடிக்க சொல்லிடுறேன். ஏன்னா நகை நட்டுல கொலுசுல கொலுசுல மாட்டி வந்துச்சுன்னு வையேன், 20,000 ரூபா புடவை வீணா போயிடும்.
ஆ சரிக்கா.
சரிடி, சின்னவ விளையாட போயிருக்கா, வந்தானா தண்ணியை மோந்து கொடு. வேணும்னா டப்பால பொறி உருண்டை வச்சிருக்கேன், ஆளுக்கு ரெண்டா எடுத்து சாப்பிடுங்க.
சரிக்கா.
சமையல்லாம் எல்லாம் முடிச்சு வச்சிருக்கேன். நீ அடுப்பாங்கிற பக்கமே போவாத. காலையிலேருந்து வேலை தான் பார்த்துட்டு கிடக்க. இன்னும் ஒரு வேலை கூட நீ பார்க்க கூடாது, சரியா? படுத்து ரெஸ்ட் எடு. இல்லைன்னா செமஸ்டர் வருதுல்ல, எடுத்து புக்கை வச்சு படி.
ஆ சரிக்கா.
ம், போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி, அக்கா வரத்துக்குள்ளே வீட்டை பெருக்கி வச்சிருவா. நல்ல வேலை இந்த முல்லை வரப்ப எதுக்குடா இவ வர, நம்ம அண்ணன் வீட்டில் உட்காந்து இவ சாப்பிட்றதா நினைச்சேன். வந்தது நல்லதா போச்சு. வந்ததுலேருந்து ஒரு வேளை நம்மளை பார்க்க விட மாட்டேங்கிறா. நான் பண்றேன் நான் பண்றேன்னு குறுக்க வந்து எல்லா வேலையும் அவளே பண்ணி முடிச்சிடுறா. போதா குறைக்கு நம்ம பண்ற வேலையும் சேர்த்து பண்றா, நம்ம சொல்ற வேலையிலும் சேர்த்து பண்றா. ச்சே, நடக்கிற எதுவுமே பார்க்க ஜெயிக்கல. என்ன என்கிட்ட வந்து கத்திக்கிட்டு கிடக்க? நான் நிம்மதியாக படுத்திருக்கிறது உனக்கு பிடிக்கலையா? ஆமாண்டி, அங்க கூரை இடிஞ்சு தலை மேல உழுவுதா, நீங்க நிம்மதியாக படுத்து ரெஸ்ட் எடுக்கிறியா? ரெஸ்ட். அம்மா, அது ரெஸ்ட் இல்லை, ரெஸ்ட். ஆமாண்டி, இப்போ அதுதான் ரொம்ப முக்கியம் பாரு. நானே ஒன்றை வந்த பிடாரி ஊர் பிடாரி விரட்டுற மாதிரி அவ அவ தங்கச்சியை கூட்டிட்டு வந்து ஒன்றை வெளியே தள்ளி இம்புட்டு வேலை வாங்குறா. அதை நினைச்சு கிடந்து கடுப்புல இருக்கேன். அது கூட பரவாயில்ல, சரி நம்ம வீடு நம்ம பிள்ளை வேலை பார்க்குதுன்ட்டு போகலான்னு பார்த்தா ஓயாம அவன் நிச்சயத்துக்கு அம்புட்டு வேலை இழுத்து போட்டு செய்யறாளுகடி. ஏன் அப்பா வீட்டு காசு, ஏன் பசங்க சம்பாதிக்கிறது, இதுல இவளுக்கு ஈஸியா இப்படி நோகாம நோம்பு குளிக்கிறாளுங்க. எனக்கு உனக்கும் இல்லாத உரிமை அவளுகளுக்கு வந்து ஆடுதோ.
முதல்ல அவளை வீட்டை விட்டு துரத்துறேன். முதல்ல அதுக்கு ஏதாவது ஐடியா கொடு. இப்படி படுத்துக்கிட்டு இருக்காத. ஆ ரொம்ப தான். ஏன் நானே இப்பதான் படுத்தேன். அடி எவனாவது வந்து பாத்திர போறாடி. வரமா எந்த சத்தம் கேட்கும் பிறகு நான் எந்திரிச்சு கூட்டிக்குவேன். ஏண்டி நான் இம்புட்டு தூரம் சொல்றேன், அந்த முல்லையை வீட்டை விட்டு அனுப்ப வழி சொல்லு. இருந்துட்டு போட்ட வீடு. என்னடி ஆச்சு உனக்கு திடீர்னு அவன் மேல இம்புட்டு கரிசனம்? கரிசனமும் இல்லை ஒன்றும் இல்லைம்மா. அவளை ஒரு சம்பளம் இல்லாத வேலைக்காரின்னு நினச்சிக்க. ரெண்டோட மூணா இருந்துட்டு போகுது. புரியலடி என்னத்த சொல்லப்போ. அவ வந்ததுலேருந்து நான் ஒரு வேலையும் பார்க்கலமா. அவ தான் எல்லா வேலையும் பார்க்கறா. ஆனால் யாருக்கிட்டே வெளியில சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். என் வேலையும் சேர்த்து வாங்கிக்கிட்டு நான் அப்படி சொகுசா காலை மேலே தூக்கி போட்டு படுத்திருக்கேன். அடியே என்ன சொல்ற? இது மட்டும் உங்க அன்னைக்கு தெரிஞ்சிச்சு ரெண்டு பேரும் ஒண்ணே வெளுத்து கட்டிடுவாளுக. பாமா அதெல்லாம் அவ சொல்ல மாட்டா. சொல்லக்கூடாதுன்னு மிரட்டி வச்சிருக்கோம்ல, அப்புறம் எப்படி சொல்லுவா? யாருக்குன்னையாவது சிக்கிட்டா என்னடி பண்ணுவ? ஆமா பேச சிக்காங்க. அதெல்லாம் சிக்க மாட்டோமா. வீட்டில் கூடவே சுத்துற ஒன்னாலே கண்டுபிடிக்க முடியல, அவளுக்கு கண்டுபிடிச்சிருவாளுகளா? வேலையை பாரு வேலையை பாரு. உன் மருமகளுக்கு எங்க? ரெண்டு பேரும் வெளில போயிருக்காளுகடி. பெரியவ ஏதோ துணி தைக்கணும்னு போனா, சின்னவ ரேஷன் வரைக்கும் போயிருக்கா. ரெண்டு பேரும் இப்போ வீட்டில் இல்லை. இரு அவளை கூப்பிடுறேன். அடியே முல்ல முல்ல. பாவம் அக்கா நடந்து ஒத்தால எம்பிட்டு வேலை தான் செய்யும். இதெல்லாம் செஞ்சு வைப்போம். நிச்சயத்துக்கு வரவ வீடு நல்லா இருக்கணும்ல. அடியே முல்ல முல்ல, நிர்மலா அக்கா நம்மள கூப்பிடுற மாதிரி இருக்கே. அடியே முல்ல வரியா என்ன? இதோ வரேன்க்கா. ஏக்கா கூப்பிட்டீங்களா? ஏண்டி கூப்பிட்ட உடனே வர மாட்டியா? ஆடி அசதி தான் வருவியோ? ஐயோ இல்லைக்கா, உள்ள ஒட்டடையா இருந்துச்சு, அதான் அடிச்சு விட்டுட்டு இருந்தேன். அதான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. என் பொண்ணு கூப்பிட்டா உடனே வந்து நிற்கணும். இந்த மரியாதையை கூட உன் ஆத்தா உனக்கு சொல்லி தரல. பா குடும்பமே இப்படிதான் இருக்கீங்க. சரித்த சொல்லுங்க. என்னத்த சொல்ல, வழக்கம் போலதான். போய் மாட்டுக்கொட்டையை கூட்டி சுத்தம் பண்ணு. அப்படியே வீட்டுக்குள்ளேயே ஒரு கூட்டு கூட்டி விட்டுரு. அப்புறம் வந்து உங்கள் அக்காளுக என்னதான் என்ன ஏதுன்னு கேட்டு வையவாளுக. செஞ்சிடறியா? ஆ செஞ்சிடறேன்க்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நான் வரேன். இந்தாடி நில்லு. ஆ சொல்லுங்கக்கா. நீ பாட்டுக்கு போறவ இதெல்லாம் உங்கள் அக்காளுக்கு. இல்லைக்கா நான் சொல்ல மாட்டேன். ம் பிடிச்சிக்கிட்டா சரிதான், போ போ. என்னடி இவ நீ சொல்கிறதெல்லாம் சேரன் சேரன் மண்டையாட்றா? செய்வாளா? அதெல்லாம் செய்வாமா. ரிம்புட்டு நாள் அவ தானே செஞ்சா, நான் எங்கே செஞ்சேன்? இவ வந்ததுலேருந்து இவ தான் எல்லா வேலையும் வாங்கிட்டு இருக்கேன். அதான் சொல்கிறேன், இவ பாட்டுக்கு வீட்டில் ஒரு வேலைக்காரியாட்டம் ஒரு மூலையில் இருந்துட்டு போட்டோம், நமக்கு வேலை மிச்சம் தானே. அப்போ சரிதான் விடு.
ச்சே, இன்னைக்கு யார் மூஞ்சில முழிச்சோன்னு தெரியல. வேலை ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. போன மச்சான் திரும்பி வந்தா பூ மனத்தோடங்கிற கதையா போனா செவுத்துல அடிச்ச ரப்பர் பந்து மாதிரி திரும்பி வந்து நிற்கும். வீட்டுக்கு போய் நல்லா ஒரு மோரையாவது ஆற்றி குடிக்கணும். ஏங்க அந்த வெயிலில் அலைஞ்சு திரிஞ்சு எம்பிட்டு கஷ்டமா இருக்கு. இன்னைக்குன்னு பார்த்து ரேஷன்ல ஜாமான் தீந்துருச்சு. எல்லாம் நம்ம நேரம். நமக்கு முன்னாடி இருக்க வரைக்கும் போடுறான், நம்ம கிட்ட வந்தானே அது இல்லை இது இல்லைன்னு நம்மளை உருட்டி விடுறான். எல்லாம் கால கொடுமை.
என்ன நம்ம முள்ள மாதிரி இருக்கு, இவன் எதுக்கு இப்ப கட்டாந்தர கூட்டிட்டு கிடக்கா? முல்ல
ஏக்கா வந்துட்டீங்களா? இப்பதான் போனீங்க, உடனே வந்துட்டீங்க. அதுக்குள்ள சாமான் வாங்கிட்டீங்களா?
அதை ஏண்டி கேக்குற? எனக்கு முன்னாடி இருக்கிற வரைக்கும் ஜாமான் வாங்கினாண்டி, என்கிட்ட வரப்ப ஜாமான் தீர்ந்து போச்சு, அந்த கோணம் வாங்கின்னு சொல்லிட்டான். அதான் கடுப்புல நானே திரும்பி வந்துகிட்டு இருந்தேன். நீ எதுக்கு இப்ப படிக்கிறத விட்டுட்டு வந்து கட்டாந்தர கூட்டிட்டு இருக்க?
ஏக்கா இல்லக்கா, நான் பிறகு படிச்சுக்கிறேன்.
ஏண்டி நிச்சயம் முடிஞ்சாலும் பரீட்சை இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தேன், அதுக்கு தானே உன்னை விட்டுட்டு நானும் அக்காலும் ஆளுக்கு ஒரு வேலையை பார்க்கலான்னு போனோம். நீ எதுக்கு இந்த வேலையை செய்யற? இது அந்த நாத்து தானே செய்வா?
இல்லக்கா இல்ல, நானா தான்.
உண்மையை சொல்லு, நீ யாரும் செஞ்சிருக்க மாட்டே. அந்த அம்மாவும் மகளும் சேர்ந்து தானே உன்னை இந்த வேலையெல்லாம் செய்ய சொன்னாங்க. நாங்கள் வீட்டில் இல்லாத நேரமா பார்த்து உன்னை வேலைக்காரமே நடத்தணும்னு பார்க்குறாங்க, அப்படி தானே?
ஏக்கா அப்பெல்லாம் ஒண்ணுமே இல்லக்கா. நானா தான் சரி குப்பையா இருக்கே, கட்டாந்தர என்ன கூட்டாம இருக்கேன்னு வந்து கூட்டினேன். யாரும் என்ன ஒன்றும் சொல்லலை.
முல்ல, எனக்கு உன்னை பற்றியும் தெரியும், அவங்கள பற்றியும் தெரியும். நீ வா பேசாம என் கூட, நான் பார்த்துக்கிறேன். விளக்கமாற முதல்ல கீழே போடு.
இல்லக்கா அந்த கூட்டிட்டு வந்துடுறேன்.
சொல்றதை செய், முதல்ல விளக்கமாற கீழே போட்டுட்டு என் கூட வா.
இன்னும் கொஞ்சம் தாக்கா இருக்கு, இருங்க கூட்டிட்டு வந்துடுறேன்.
உன்னை வான்னு சொன்னேன், வா.
ஆண்டவன் படைச்சான் என்கிட்ட கொடுத்தான், அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான், என்ன அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான். ஏக்கா சொன்னா கேளுங்கக்கா, வேணாக்கா.
நீ வா முல்ல. இந்த பாரு, எடுத்த விளக்கமாறல சரியா கூட்ட கூட இல்லை. இங்கேயும் ஒன்னதான் கூட்ட சொல்லுவான்னு நினைக்கிறேன். நீ வா முதல்ல.
ஏக்கா இல்லக்கா, நானா தான் கூட்டினேன், யாரும் ஒன்றும் சொல்லலை.
நீ வா, நான் பேசிக்கிறேன். எல்லாரையும் பார்த்து பாவம் பார்க்கறதே உனக்கும் உங்க அக்காளுக்கும் வேலையா போச்சு. வாங்க பேசாம.
எப்பா இப்படி சொந்த வீட்டில் பட்ட பகல்ல விட்டத்தை பார்த்து படுத்து எம்புட்ட நாள் ஆகுது. இப்படி பட்ட பகல்ல விட்டத்தை பார்த்து படுக்கிறது போடுறது தனி சுகம்தான். நிம்மி 2 மணி நேரம் நீ ஃப்ரீடி. போன ரெண்டு வில்லிங்களும் வரத்துக்கு எப்படியும் 2 மணி நேரம் ஆகும். அது வரைக்கும் நீ ஜாலியால இருக்கலாம். இருக்கிற வேலையெல்லாம் அந்த வீட்டுக்கு வந்து முள்ள செஞ்சு போடுவா. நம்ம நல்லா ஜம்முன்னு தூங்க வேண்டியதான். எப்பேற்பட்ட பரம்பரை, நான் போய் வேலை செய்யணுமா வேலை? அதுக்கு தான் வந்திருக்காளே பக்கத்து வீட்டுல இருந்து புள்ளன்னு ஒருத்தி. அவ செய்யட்டும், எனக்கு என்ன சாணி எல்லாம் தலையெழுத்தா என்ன?
அடியே நிம்மி,
இவளுகளுக்கு பயந்து பயந்து இவளுக்கு வீட்டில் இல்லாதப்ப கூட இவளுக்கு குரல் தான் கேட்குது.
அடியே ஒன்னதான்.
என்ன மறுபடியும் கேட்குது? ஆ நீயா? நீ எப்போ வந்த?
முதல்ல எந்திரிடி. பட்ட பகல்ல உனக்கு என்ன உறக்க வேண்டி கிடக்கு? எலும்பு முதல்ல.
எக்க வேணுக்கா சொன்னா கேளுங்க.
இல்ல நீ சும்மா இருன்னு சொல்லிட்டேன். உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க? வீட்டுக்கு வந்தவங்களை இப்படிதான் வேலை வாங்குவியா?
நானும் ஒண்ணு பண்ண சொல்லியே, முள்ளையா தான் பண்ணியிருக்கோம். இல்ல முல்ல?
அடைச்ச நிறுத்து. எனக்கு உன்னை பத்தியும் தெரியும், முல்லைய பத்தியும் தெரியும். சோம்பேறி, தின்னுட்டு தின்னுட்டு சும்மா படுத்து தூங்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்த சாப்பாடு எங்க தட்டுல வந்து உழுமா? கூட மாட உதவி செய்யணும்.
நம்ம வீடு நம்ம வாசல்னு நினைக்கணும். வீட்டுக்கு வந்திருக்க விருந்தாளி அவ, அவளை போய் வேலை வாங்கிட்டு இருக்க. இன்னும் 4 நாள் அவளுக்கு நிச்சயம் இருக்கு.
ஆமா, பெரிய நிச்சயம். சரி, வந்ததுக்கு நாலு வேலை பார்க்கட்டும் அப்படின்னு தான் சொன்னேன்.
இங்க பாரு, இதுவே முதலும் கடைசியுமா இருக்கணும். இதுக்கப்புறம் முல்லைக்கு ஏதாவது வேலை சொன்னேன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு, அப்புறம் உண்டு இல்லைன்னு பண்ணி போடுவேன் பார்த்துக்க. போ, போய் எனக்கு முல்லைக்கு மோர் எடுத்துட்டு வா.
ஏன்னா இவளுக்கா?
என்ன இவளுக்கா? ஓ, உனக்கும் சேர்த்து அவளை வேலை பார்க்க சொன்னல, இப்ப அவளுக்கும் சேர்த்து நீ மோர் ஆத்தி எடுத்துட்டு வா.
எல்லாம் என் நேரம்.